மேக் இன் India திட்டம் தோல்வியாக இருந்தாலும் சரி, நாட்டில் வந்து இன்றைக்கு வந்து உற்பத்தி வந்து குறைந்திருக்குது, நாட்டினுடைய அந்த வேலைவாய்ப்பின்மை அதிகரித்து இருக்குது, இன்றைக்கு வந்து நாட்டினுடைய எல்லா நிலவரங்களும் வந்து கீழ்நோக்கி போயிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா இது மாதிரியான அத்துமீறி ஆக்கிரமிப்புகள் தான் காரணம். இப்படி ஆக்கிரமிப்பு அதிகரிக்கப்படும் போது அது நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு பாதகத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லி மிக முக்கியமான அம்சங்களை வந்து பட்டியலிடுறார்.
The last time there was a revolution called the computer revolution, the government of India had a clear focus. We looked at that revolution. It was a Congress government. We looked at the revolution and we decided clearly that we are going to focus on the development of software. And we rode the wave of that revolution.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாட்டில் அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், செய்திகள் குறித்தும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தொடர்ச்சியாக அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தின செய்தியும் சிந்தனை நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், நடந்து முடிந்திருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் சம்பந்தமாகவும் அந்த கூட்டத்தொடரினுடைய நிகழ்வுகள், அதில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு Raul Gandhi அவர்கள் நிகழ்த்திய அந்த உரை குறித்தும் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்கள் குறித்தும் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த கூட்டத்தொடருடைய ஆரம்பத்தில் எதிர்க்கட்சிகளின் சார்பாக சில முக்கிய நிகழ்வுகள் எடுத்து வைக்கப்படுகின்றது. அதிலே ஆரம்ப கட்டமாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்த மகா கும்பமேளாவில் துயர சம்பவம், அதிலே முப்பது பேர் உயிரிழந்தது குறித்த விஷயங்கள் முன்வைக்கப்படும் போது அது சபாநாயகரால் நிராகரிக்கப்படுகின்றது. எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு போன்ற விஷயங்கள் நடக்கின்றது. அதனை தொடர்ந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு Raul Gandhi அவர்கள் குடியரசு தலைவருடைய உரை மீது சில விஷயங்களை எடுத்து பேசுகின்றார். அதிலே அவர் அதிகமாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம், இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவருடைய உரையை கேட்கும் போது கடந்த காலங்களில் வழக்கமாக என்னென்ன விஷயங்கள் பற்றி பேசப்படுமோ அதுபோன்ற தொடர்ச்சியான விஷயங்கள் பற்றி தான் குடியரசுத் தலைவருடைய உரையினுடைய சாராம்சம் இருக்கின்றது. நாட்டினுடைய வளர்ச்சியை குறித்து அதில் இருக்கக்கூடிய மேலோட்டமான விஷயங்கள் குறித்து பேசப்படுவதை போன்றுதான், வழக்கமான உரையை போன்றுதான் இந்த முறையும் இருக்கின்றது. ஆனால் இப்போது நாடு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் ஒரு குடியரசுத் தலைவருடைய உரை எவ்வாறு இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்பதை குறித்து சில முக்கியமான விஷயங்களை திரு Raul Gandhi அவர்கள் பட்டியலிடுகின்றார்கள். அதில் அவர்கள் அதிகமாக கவனம் செலுத்தி பேசிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்போது நாடு இருக்கக்கூடிய நிலையில் நம்முடைய நாட்டில் வேலை வாய்ப்பின்மை என்பது அதிக அளவு வந்து அதிகரித்திருக்கின்றது. கடந்த காலங்களை ஓட நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது வேலைவாய்ப்பின்மை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக நாட்டில் தலைவிரித்து ஆடுகின்றது. இதற்கு நாம் வந்து எந்த ஒரு கட்சியையும் நாம் வந்து குறிப்பிட்டு குற்றம் சுமத்த முடியாது. இந்த நாட்டில் வேலைவாய்ப்பின்மை வந்து அதிகரித்ததற்கான முக்கியமான ஒரு காரணம் Congress கட்சி இருக்கக்கூடிய யூபிஏ கூட்டணிக்கும் இருக்கின்றது, அது மாதிரி பாஜக இருக்கக்கூடிய அந்த என்டிஏ கூட்டணிக்கும் இருக்கின்றது. எல்லாருக்கும் அதுல ஒரு பங்கு இருக்கத்தான் செய்யுது. இப்ப இருக்கக்கூடிய இந்த வேலை வாய்ப்பின்மையை குறித்து குடியரசுத் தலைவர் வந்து பேசியிருந்தார் அப்படின்னு சொன்னா ரொம்ப நன்றாக இருந்திருக்கும் அப்படின்றத அவர் குறிப்பிட்டு சொல்றார். அது மாதிரி நாட்டினுடைய பிரதமர் திரு மோடி அவர்கள் நாட்டில் வேலைவாய்ப்பின்மையை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மேக் இன் India என்ற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்தார். உண்மையிலேயே இந்த மேக் இன் India திட்டம் என்பது மிக நல்ல ஒரு திட்டம், நல்ல வரவேற்கத்தக்க ஒரு திட்டம். ஆனால் இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நாட்டில் இருக்கக்கூடிய இந்த உள்நாட்டு உற்பத்தியினுடைய ஜிடிபியினுடைய அந்த சதவீதத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பதினைந்து புள்ளி மூன்று சதவீதமாக இருந்த அந்த பெர்சன்டேஜ் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பன்னிரெண்டு புள்ளி ஆறு சதவீதமாக வெகு அளவில் வந்து குறைந்திருக்குது. இது எதை காட்டுது அப்படின்னு சொன்னா, நாட்டில் உள்நாட்டு உற்பத்தி வந்து ரொம்ப ரொம்ப குறைந்திருக்கதையும் வெளிநாடுகளிலிருந்து அதிகமான பொருட்கள் இறக்குமதி செய்யப்படுவது தான் இது வந்து காட்டுது. இது குறித்து நாம பார்க்கும்போது பிரதமரனுடைய அந்த மேக் இன் India என்ற திட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வியை வந்து இன்றைக்கு வந்து தழுவிருக்கின்றது. இதற்கு காரணம் வந்து இந்த மாதிரி இந்த உள்நாட்டு உற்பத்திக்கு முழுக்க முழுக்க குறைந்தது காரணம் வந்து மோடி மட்டும் கிடையாது, அது நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, உள்நாட்டில் இருக்கக்கூடிய உற்பத்தி குறைந்து வெளிநாடுகளில் இருந்து அதிகம் அதிகமாக இன்றைக்கு பொருட்கள் வந்து இறக்குமதி செய்யப்படுறது தான் காரணமாக இருக்குது. ஒரு உதாரணமாக ஒரு விஷயம் சொல்றாரு, இந்த நாம் வைத்திருக்கக்கூடிய இந்த செல்போன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இது வந்து உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகின்றது என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய அந்த உதிரி பாகங்கள், அந்த பொருட்கள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எல்லாமே China விலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றது. அப்ப நாம இந்த மொபைல் போன்களை அதிகமாக பயன்படுத்துறோம். அது மாதிரி இன்ன பிற அதிகமான பொருட்களை மற்ற இதர பொருட்களை வந்து பயன்படுத்தும் போது அந்த ஒவ்வொரு தடவையும் அந்த நாம் அதை பயன்படுத்த பயன்படுத்த அதற்கான வரி எங்க போகுது அப்படின்னு சொன்னா வந்து China வுக்கு தான் வந்து போகுது. இதே இது உள்நாட்டில் உற்பத்தி செஞ்சோம் அப்படின்னு சொன்னா இளைஞர்களுக்கு அதிகமாக நாம் வேலை வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுக்க முடியும், நாட்டினுடைய வளர்ச்சியை மிக மிக அதிகமாக்குவதற்கு இது வந்து உதவும் என்கின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் ரொம்ப அதிகமாக குறிப்பிட்டு சொல்றார். இன்னொரு விஷயத்தை மேற்கோள் காட்டி சொல்றாரு, உள்நாட்டினுடைய உற்பத்தி அதிகமாகும் போது அதுல இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு சொன்னா, உதாரணமாக மோடி அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு வந்து போனாங்க இந்த ட்ரம்பினுடைய பதவியேற்பு விழாவுக்கு. அது எப்படி போனாங்க? நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து அங்க போய் அந்த நாட்டினுடைய அதிகாரிகள்கிட்ட வலியுறுத்தி, இது மாதிரி India வினுடைய பிரதமரை நீங்க கூப்பிடுங்க, அழைப்பு கொடுங்க என்று சொல்லி அந்த அழைப்பின் பேரில் வந்து போக வேண்டிய நிலைக்கு இன்றைக்கு இந்திய நாட்டினுடைய பிரதமர் நிலைமை இன்றைக்கு இருக்குது. அவ்வாறு இல்லாமல் நாட்டினுடைய உற்பத்தி இன்றைக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அது எப்படி வழிவகுத்திருக்கும்? அமெரிக்க அதிபரே நேரடியாக வந்து நம் நாட்டினுடைய பிரதமரை தொடர்பு கொண்டு அழைப்பு கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு கண்ணியத்தை ஏற்படுத்தி இருக்கும். அப்படி இல்லாமல் இன்றைக்கு வந்து இப்படி ஒரு அழைப்பு வந்து கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா இந்த உற்பத்தி குறைந்ததுதான் காரணம். அப்படிப்பட்ட ஒரு அதல பாதாள நிலைமையில் இன்றைக்கு இந்த நாட்டினுடைய உற்பத்தி நிலைமை இருக்குது. இது எந்த அளவுக்கு வந்து இது பாதிப்பு ஏற்படுத்த இன்னைக்கு நாட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அதிகமான சதவீதத்தில் இருக்கக்கூடிய மக்கள் யாராக இருக்கிறாங்க? சிறுபான்மையினராக, பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கிறாங்க. பிசி வகுப்பு பேக்வேர்டு கிளாஸை சேர்ந்த மக்களாக இருக்கிறாங்க. அது மாதிரி ஆதி திராவிடர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. இப்படி அதிகமாக இருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கு உற்பத்தியில வந்து பயன்படுத்தப்படுறதில்லை. இன்னைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய அந்த உற்பத்தி சார்ந்த துறைகள்ல பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து அதிகமான அளவுல வந்து பயன்படுத்தப்படாமல் இருப்பது இன்றைக்கு அது ஒரு காரணமாக இருக்குது. அதையும் வந்து சொல்லிட்டு அவர் அதை குறித்து இன்னொன்றையும் வந்து வலியுறுத்துறாரு. சாதி வாரி கணக்கெடுப்பு வந்து உடனடியாக நடத்தப்பட வேண்டும். பல காலங்களாக இது சம்பந்தமான வந்து ஒரு கோரிக்கைகள் வந்து வலுக்கக்கூடிய நிலையில அதை ஆளக்கூடிய அரசாங்கம் அதை வந்து கொஞ்சம் கூட வந்து கவனம் செலுத்தாம இருக்கிறாங்க. சாதி வாரி கணக்கெடுப்பு வந்து முறையாக நடத்தப்பட வேண்டும். அவ்வாறு நடத்தப்படுவதன் மூலமாக இன்றைக்கு அது மிகப்பெரிய ஒரு நாட்டினுடைய உள்கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கும் உற்பத்தியை அதிகப்படுத்துவதற்கும் அது ஒரு ஊன்றுகோலாக அமையும் என்கின்ற ஒரு விஷயத்தையும் ஒரு அடிப்படையாக சொல்லிவிட்டு, எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் ஆட்சி செய்கின்ற சூழ்நிலையில அரசியலமைப்பை பிரதானமாக கொண்டுதான் ஆட்சி செய்யணும். அவ்வாறு ஆட்சி செய்யும் போதுதான் மக்களுக்கான தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. மக்களுக்கான தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்படும் போதுதான் அது மக்களினுடைய நலன் மீது, நாட்டினுடைய நலன் மீது அவர்கள் வந்து அக்கறை செலுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்படி இல்லாமல் இன்றைக்கு வந்து இருக்கக்கூடிய நிலைமை இன்னைக்கு எவ்வாறு இருக்குது அப்படின்னு சொன்னா, உதாரணமாக மகாராஷ்டிராவினுடைய தேர்தல் நிலவரத்தை குறிப்பிட்டு சொல்றார். மகாராஷ்டிராவினுடைய தேர்தல் நிலவரத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, தேர்தல் நேரத்துல அவசர அவசரமாக கிட்டத்தட்ட எழுபது லட்சம் வாக்காளர்கள் வந்து அதிகப்படுத்தப்படுறாங்க ஒரு மாநிலத்துல மட்டும். தேர்தல் நேரம் வரும்போது ஒரு மாநிலத்துல எழுபது லட்சம் வாக்காளர்கள் புதிதாக சேர்க்கப்படுறாங்க அப்படின்னு சொன்னா, உதாரணமாக ஒரு பில்டிங்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் வாக்காளர்கள் அதிகப்படுத்தப்படுறாங்க. அப்ப இது வந்து எதுக்கு வழிவகுக்குதுன்னு சொன்னா, இன்றைக்கு இந்த bjp யினுடைய அந்த வெற்றியை எடுத்து பார்க்கும்போது அவர்களுடைய அந்த வெற்றி நிலவரம் இருக்குல்ல, அந்த வாக்கு விகிதம், எந்த வாக்கினுடைய அளவை வைத்து அவர்கள் வெற்றி பெறாங்களோ அதுவும் புதுசாக சேர்க்கப்படக்கூடிய இந்த வாக்காளர்களுடைய அந்த எண்ணிக்கையும் வந்து ஒரே அளவாக இருக்குது. இது இங்கே மட்டும் இல்லை, இன்னும் சில மாநிலங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த பாஜகவினுடைய அந்த தேர்தல் வெற்றிக்கு எந்த அளவுக்கு வாக்குகள் காரணமா இருக்குதோ, அடிப்படையாக இருக்குதோ, அந்த வாக்கினுடைய எண்ணிக்கையும் தேர்தல் நேரத்தில் புதுசாக சேர்க்கப்படக்கூடிய அந்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கையும் ஒரே மாதிரியா இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார். அடுத்து அவர் வைக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, அண்டை நாடாக இருக்கக்கூடிய China நம்முடைய நாட்டில் கிட்டத்தட்ட நாலாயிரம் சதுர கிலோமீட்டர் அளவிற்கு வந்து தன்னுடைய பரப்பளவு வந்து உள்ளே வந்து அவர் கால் பதிச்சிருக்கிறாங்க. நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பரப்பளவுல நம்முடைய நாட்டுக்குள்ளாக கிட்டத்தட்ட நாலாயிரம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு China வந்து உள்ள வந்திருக்குது. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அந்த உற்பத்தி குறைந்ததுக்கு அதுதான் காரணம். மேக் இன் India திட்டம் தோல்வியாக இருந்தாலும் சரி, நாட்டில் வந்து இன்றைக்கு வந்து உற்பத்தி வந்து குறைந்திருக்குது, நாட்டினுடைய அந்த வேலைவாய்ப்பின்மை அதிகரித்து இருக்குது, இன்றைக்கு வந்து நாட்டினுடைய எல்லா நிலவரங்களும் வந்து கீழ் நோக்கி போயிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா இது மாதிரியான அத்துமீறி ஆக்கிரமிப்புகள் தான் காரணம். இப்படி ஆக்கிரமிப்பு அதிகரிக்கப்படும் போது அது நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு பாதகத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லி மிக முக்கியமான அம்சங்களை வந்து பட்டியலிடுறார். இன்றைக்கு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எதுவெல்லாம் தடைகளாக இருக்கின்றதோ, இன்றைக்கு நாட்டினுடைய அந்த நிலவரம் வந்து எதை குறித்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றதோ, அப்படிப்பட்ட மிக முக்கியமான விஷயங்களை எல்லாம் அவர் வந்து ஒன்று ஒன்றாக குறிப்பிட்டு கொண்டே வருகின்றார். இதையெல்லாம் குறிப்பிட்டு இதை குறித்து குடியரசு தன்னுடைய உரை இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். அப்படி இல்லாமல் மேம்போக்காக இருக்கிறதுனால நாட்டின் எந்த விதமான வளர்ச்சிக்கும் வழிவகுக்காது என்பதை அவர் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்.
The last time there was a revolution, called the computer revolution, the government of India had a clear focus. We looked at that revolution. It was a Congress government. We looked at the revolution and we decided clearly that we are going to focus on the development of software. And we rode the wave of that revolution.
கடந்த காலங்கள் நடந்த அந்த கூட்டத்தொடரில் திரு Raul Gandhi அவர்களுடைய பேச்சை நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதிலேயே மிக முக்கியமான விஷயங்களை பற்றியெல்லாம் பேசியிருப்பார். தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை பற்றியும் தமிழ்நாட்டினுடைய மக்களை பற்றி மிக அதிகமான விஷயங்களை எடுத்து பேசியிருப்பார். பாஜகனுடைய அந்த கட்சியினுடைய எண்ணம் என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னா, அவர்கள் மட்டும்தான் இன்றைக்கு இந்துக்களாக இருக்கின்றார்கள், ஒட்டுமொத்த இந்துக்களுமே வந்து அந்த கட்சியை சேர்ந்தவங்க என்ற எண்ணத்துல வந்து இருக்கிறாங்கன்ற மாதிரி மிக முக்கியமான விஷயங்களை எடுத்து பேசியிருப்பார். இப்படிப்பட்ட பேச்சுகள்லாம் இன்றைக்கு நமக்கு எதை காட்டுது அப்படின்னு சொன்னா, இந்த நாடு ஒரு வல்லரசாக ஆக வேண்டும் என்று சொன்னால், இந்த நாடு வளர்ச்சியை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று சொன்னால், இப்படிப்பட்ட ஒரு எண்ணங்களை கொண்ட தலைவர்கள் தான் உருவாக வேண்டும். இப்படிப்பட்ட எண்ணங்களை குறித்து எல்லா விஷயத்தையும் ஆய்வு செய்து மக்களுக்கான பல நல்ல திட்டங்களை பற்றி யோசிக்கக்கூடிய தலைவர்கள் இன்றைக்கு உருவானால்தான், அந்த தலைவர்கள் மக்களை வழிநடத்தி செல்லும் போதுதான் நாடு மிக அழகான முறையில் மிக விரைவாக வந்து வளர்ச்சியடைந்த ஒரு நாடாக வந்து உருவாக முடியும் என்பதைத்தான் இது மாதிரியான உரைகள் வந்து காட்டுகின்றது. அப்படிப்பட்ட தலைவர்களின் கீழாக வரக்கூடிய காலங்கள் ஆட்சி அமைய வேண்டும் என்பதுதான் இந்த நாட்டு மக்களினுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது என்பதையும் கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.